ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன சொல்ல வரேனாக்கா, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு சில கோவில் நான்கு கோபுரங்கள் இருக்கு இல்லையா, அந்த கோவிலில் கோவிலுக்குள்ளே இருந்துக்கிட்டு நாலு கோபுரத்தையும் பார்க்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு தெரிஞ்ச ஒரு கோவில் திருச்செந்தூர் கோவில். அந்த கோவில் இருந்து நம்ம நாலு கோபுரத்தையும் பார்க்க முடியும். அதே மாதிரி ஒரு ஒத்துமை உள்ள ஒரு கோவில் பார்த்தீங்கன்னா நம்ம சிதம்பரத்தில் இருக்கிற நடராஜர் சிவபெருமான் கோயில் இருக்கு இல்லையா, அந்த கோவிலிருந்து பார்க்க முடியும். அதாவது கோவில் அந்த வளாகத்துக்குள்ளவே அம்மன் சன்னதி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து பார்த்தோம்னாக்கா அங்கே நின்றுக்கிட்டு நாலு கோபுரத்தையும் நம்மளால் பார்க்க முடியும். ஸோ கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு நான்கு கோபுரத்தையும் கோவிலோட வளாகத்துக்கு உள்ளவே இருந்து நான்கு கோபுரத்தையும் நம்மளால் பார்க்க முடியும். அதை ஒரு எதாச்சும் நாங்கள் கோயிலுக்கு போயிருக்கும் போது அந்த பதிவு நான் எடுத்திருக்கேன். எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக எனக்கு நிறையா சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் ரொம்பவே thank you சொல்லிக்கிறேன். இன்னும் நிறையா சப்ஸ்கிரைபர்ஸ் வேணும், நிறைய பேர் பார்க்கணும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you. இது வந்து கிழக்கு கோபுரம். அது வந்து அது வந்து என்னப்பா, அது என்ன கோபுரம் அது? அது என்ன கோபுரம்?
அது தெற்கு, அது மேற்கு,
தெற்கு கோபுரம். இது மேற்கு கோபுரம். அப்படியே ரவுண்ட் அடிச்சோம்னா வடக்கு கோபுரம். இது வடக்கு கோபுரம். இது மேற்கு கோபுரம்.
மேற்கு,
இது தெற்கு கோபுரம்.
அது கிழக்கு.
இது கிழக்கு கோபுரம்.
நல்லா சூப்பரா இருக்குமா?
இது கிழக்கு கோபுரம். அடுத்து அது அது என்னது?
இது இது வந்து இது வட வ- வடக்கு தெற்கு தெற்கு தெற்கு
இது தெற்கு கோபுரமா? இது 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 வந்து தெற்கு, இது வந்து தெற்கு கோபுரமா?
ஆமா, தெற்கு.
தெற்கு கோபுரம்.
அது மேற்கு.
இருங்க இருங்க வரேன். ஸோ அப்படியே இப்படி வந்தோம்னாக்கா இது மேற்கு கோபுரம்.
மேற்கு.
இது இது மேற்கு கோபுரங்களா?
மேற்கு. அப்படியே பின்னாடி திரும்பினீங்கன்னா
இரு வரேன். அப்படியே பின்னாடி திருப்பினோம்னா
வடக்கு.
இது எந்த இடம்னாக்கா கரெக்டாக சிவகாமி சுந்தர அம்மாள் சுந்தரி அம்மாள் கோவிலுக்கு நேராக இந்த இடம். அப்படியே நம்ம திருப்பினோம்னா இது என்ன கோபுரம்? அது வடக்கு கோபுரம்.
இதுதான் வடக்கு.
எவ்வளோ பிரகாசமாக இருக்கு பாருங்க.